வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது நிறுவனத்தின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏலத்தை சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சேலரி 15,000 ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை எங்களுடைய சேவைகளாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இது வந்திருக்குங்க. காலி இடம் வந்திருக்கு. ரெசிடென்சியல் இது வந்து காலி இடம் வந்திருக்கு பாருங்கள். அதில் வந்து நீங்கள் ரோடு விட்டு பார்த்துருப்பீங்க. இதில் தான் இதுதாங்க லேண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பின்னால் பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட்டு. இது எல்லாமே மல்டி ஸ்டோரிடு அப்பார்ட்மெண்ட்டு. இது இண்டிவிஜுவல் ஹவுசஸ்ஸு அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே நல்ல ஹைலி டெவலப்டு ஏரியாஸ் தான். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ரோடு விட்டு நல்லா அகலமாக இருக்குது. இந்த நிலம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நொளம்பூரில் இருக்குது, சென்னையில். காலியாக உள்ள குடியிருப்பு நிலம். நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா வந்து 6621 சதுரடி. வடக்கு மற்றும் தெற்கு பார்த்த வாசல் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இது இருக்குங்க, வாசல் இருக்குது, ஐ மீன் வழி இருக்குது. நல்ல முதலீட்டு சொத்து. பில்டர்ஸ் வாங்கினா அடுக்குமாடி கட்டி அழகாக விற்கலாம். இதுக்கு ஏற்ற சொத்து. சாவி வங்கியில் இருக்குது. நொளம்பூர் சென்னையில் வந்து ஏலம் வந்திருக்கு. காலியாக உள்ள குடியிருப்பு நிலம். நிலப்பரப்பு 6621 சதுரடி. வடக்கு மற்றும் தெற்கு பார்த்த வாசல் ரெண்டு வழியிலும் இருக்குது. நல்ல முதலீட்டு சொத்து. பில்டர்ஸ் வாங்கினால் அடுக்குமாடிகள் கட்டி விற்கலாம். இதற்கேற்ற சொத்து. சாவி வங்கியிடம் உள்ளது. வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 6,85,27,350, 6,85,27,350.
ஏழாம் தேதி வந்து 25 மார்ச் 2025, 25 மார்ச் 2025. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே அழைக்கும் VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிக்கிட்டே இருக்கும். ஃப்ரெஷ்ஷு நான் புதுசு புதுசாக வீடியோ போடும்போது கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ அனுப்புனா அது நீங்கள் லைக் பண்ணால் தான். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் போடுறேன். அது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனையும் வழங்குறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் வந்துட்டு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை.